இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான விவசாய நிலம் தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. மெயினாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மண் நிலங்க. பதிமூன்று ஏக்கருமே பார்த்தீங்கன்னா செம்மண் நிலங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியாங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம், ஃபார்ம் லேண்டு தாங்க இன்றைக்கி வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூன்றரை ஏக்கருங்க. பதிமூன்று ஏக்கரை மொத்த விஸ்தீர்ணங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம இடத்துக்கு உள்ளே வரப்பே welcome பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு ஒரு தென்னை மரம், ஒரு தேக்கு ஒரு தென்னை மரம் அப்படி ஒன் பை ஒன்னாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு இருபது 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 டு இருபத்தஞ்சு அடி தடம் விட்டு அந்த மிடில் மிடில் இதில் வச்சுருக்காங்க. நம்ம கேட்டுக்கு உள்ளே வரப்பே நம்மளை welcome பண்ணுற மாதிரி நல்லா அருமையாக ஃபார்ம் பண்ணி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம் தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் பதிமூன்றரை ஏக்கருங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எலுமிச்சைப்பழம் மரம் இருக்குங்க. எலுமிச்சைப்பழம் வந்து முந்நூறு மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். எலுமிச்சைப்பழம் மரம் எல்லாமே வந்து காப்போட தாங்க இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு கன்று தாங்க. இந்த தென்னை மரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது தென்னை மரம் தென்னை மரம் கன்று வச்சுருக்காங்க. அதாவது எலுமிச்சைப்பழம் மரத்தோடைய மிடிலெல்லாம் தென்னை மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தாங்க போட்டிருக்காங்க. மொத்தம் பதிமூன்று ஏக்கரால ஆறரை டு ஏழு ஏக்கராக்கு இந்த எலுமிச்சைப்பழம் மரமும் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அதுக்கு எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தாங்க போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் இருக்குங்க. பப்பாளி மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து மரம் பப்பாளி மரம் இருக்குங்க. அது போக நெல்லிக்காய் மரம் ஒன்று இருக்குங்க. இது பாருங்கள், நெல்லி மரம் ஒன்று இருக்குங்க. இந்த பதிமூன்று ஏக்கர் பொறுத்தவரையிலும் மொத்தம் ரெண்டு கிணறு வருதுங்க. ரெண்டில் முதல் கிணறு நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் இது வந்து முதல் கிணறுங்க. இதுக்கு வந்து ஏழரை H P free E B service இருக்குதுங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க. நீங்கள் முன்ன பார்த்தது வந்து காட்டினுடைய கிழக்கு சைடு ஃபுல்லாகவே எலுமிச்சை பழமும் தென்னை மரமும் வச்சுருக்காங்க. இப்போ நடுவில் ரோடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கு திசை பார்த்துருக்குங்க. மேற்கு திசையில் இருக்கிற வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க, நாற்று விட்டுருக்காங்க பாருங்கள். நெல் போடுறதுக்கு எல்லாம் வயல் ஓட்டி வச்சுருக்காங்க, நெல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே நாற்று வச்சுருக்காங்க. நமக்கு தேவையான நெல் நம்ம வயலில் போட்டு நல்லா ஆரோக்கியமாக வாழலாங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நமக்கு ரெண்டு கிணறு இருந்ததுங்க. ரெண்டில் முதல் கிணறு நீங்கள் பார்த்ததுங்க. இது வந்து இரண்டாம் கிணத்துலேருந்து வர தண்ணிங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குன்னு. இந்த நெல் இந்த வயல் எல்லாமே வந்து நெல்லுக்காக வயல் ஓட்டி தண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே மெயினாக செம்மண் நிலங்க. இந்த பதிமூன்றரை ஏக்கராவுமே செம்மண் நிலங்க பாருங்கள். மேக்சிமம் வந்து நெல்லெல்லாம் வந்து களிமண்ணில் தாங்க வைப்பாங்க. இது செம்மண்ணுங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டங்க இது பாருங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான மாட்டு ஷெட்டு ஒன்று இருக்குங்க. ஆடு மாடு கட்டிக்கலாம். ஆடு மாடு கோழிங்களுக்கு ஒரு அருமையான மாட்டு ஷெட்டோடு இருக்குதுங்க. எல்லாமே நல்லா மெயின்டெயினில் நீட்டாக இருக்குதுங்க. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்க இடம் தாங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பதிமூன்று ஏக்கராவோட இரண்டாம் கிணறுங்க. நீங்கள் முன்ன தண்ணி ஊற்றிட்டு இருந்தது பார்த்தது இந்த கிணத்துலேருந்து எடுத்த தண்ணி தாங்க. இது வந்து இரண்டாம் கிணறுங்க. இந்த கிணத்தினுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா நூறு அடி ஆழங்க. நூறு அடியில் மேலே நாற்பது அடியில் மட்டும்தாங்க தண்ணியில், மீதி அறுபது அடிக்கு தண்ணி நிற்கிதுங்க. கிணறுலாம் பாருங்கள், நல்லா கல் திட்டு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கிணறுங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை ஏக்கருங்க. அந்த பதிமூன்றரை ஏக்கருக்கு ரெண்டு கிணறுங்க. ரெண்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது முதல் கிணறு, இது இரண்டாம் கிணறு. இந்த கிணறுக்கும் ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த இரண்டாம் கிணறுலேருந்து தண்ணி யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு போட்டு தாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. சும்மா இது கொஞ்சம் தாங்க, ஒரு வயலுக்கு சும்மா ஒரு ஒரு நூறு நூற்றம்பது செடி மட்டும் தாங்க வெண்டைக்காய் செடி ஒன்று போட்டிருக்கு போட்டிருக்காங்க. பாருங்கள், நெல் நெல் நாற்று நடுறதுக்காக ஃபுல்லாகவே வயல் ஓட்டி வச்சிருக்க இடங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வீடு இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்து தாங்க வீடு கட்டியிருக்காங்க. நல்ல நீட்டான வீடுங்க. கிழக்கு திசை பார்த்த வீடு. மெயினாக கேமராலாம் செட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஷெட்டுங்க. இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா எந்த பக்கமே டேமேஜ் இல்லைங்க. நல்ல ஒரு நீட்டாக மெயின்டைன் தாங்க இருக்குது. நீங்கள் முன்ன பார்த்த ஆட்டு மாட்டு ஷெட்டுடைய வெளித்தோற்றம் தாங்க இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூன்றரை ஏக்கர் விஸ்தினங்க. இந்த பதிமூன்றரை ஏக்கருக்குமே பார்த்தீங்கன்னா செம்மண் தாங்க. மண் சரியில்லாத நிலம்னு எங்கேயுமே கிடையாதுங்க. பதிமூன்றரை ஏக்கராமே நல்ல மண்ணுங்க. ஒரு பாக்கு தோட்டம் உருவாக்குறதுக்கோ, இல்லை ஒரு தென்னந்தோட்டம் உருவாக்குறதுக்கோ, இல்லை ஒரு தேக்கு மகாகனி மரம் இந்த மாதிரி ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சரியான நல்ல மண் வளம் இருக்க ஏரியாங்க. அதே மாதிரி தண்ணியும் இங்கே அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் எந்த இடம் என்ன ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த இடத்துல உருவாக்கலாங்க. இந்த நெல்லுக்காக இந்த ஒரு போகத்துக்கு வயல் ஓட்டி வச்சுருக்காங்க. அந்த நெல் முடித்த உடனே நம்ம அடுத்து என்ன வேணால் இந்த இடத்த எப்படி வேணால் ரெடி பண்ணலாங்க. நல்ல ஒரு அருமையான மண் வளம் இருக்கிற ஏரியாங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தேக்குங்க. இந்த தேக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டன்னு வெயிட் இருக்குங்க. தேக்கு மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது டு எழுபது மரம் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தேக்கும் தென்னையும் தாங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துறையூர் டு பெரம்பலூர் போகிற மெயின் என்ஹெச் ரோடு தாங்க இது. இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரியலூரும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் தாங்க. இந்த என்ஹெச் பார்த்தீங்கன்னா இந்த என்ஹெச்லேருந்தே நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு கிலோமீட்டர் தாங்க. இந்த இடம் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா நக்கசேலம் நக்கசேலம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த இடம் இருக்குது. நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் அறிவாலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலு ஒன்று இருக்குதுங்க. அந்த என்ஹெச் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக நாலே கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. எல்லாமே பஞ்சாயத்து பஸ் ரூட்டு தாங்க. ரோடெல்லாம் இப்போ தாங்க புதுசாக போட்டிருக்காங்க. இந்த இந்த தார் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக பாருங்கள், அந்த கேட்டு தாங்க நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த தார் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு அடிக்கு மட்டும் தாங்க மண் தடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்த விஸ்தீர்ணம் பதிமூன்றரை ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.